பாரு.
ஓவரா
பாருடா.
எனக்கு எப்படி இருக்கும் தனியா நான் போட்டதுக்கா?
இல்லை, நான் இதை தான் செஞ்சுனே போகிறேன். எல்லாம் செஞ்சேன்னா சப்பை ரொம்ப சப்பை ரொம்ப வலிக்குது.
கஷ்டம்தான்க்கா.
கீழே குஞ்சு போட அதுக்கே இப்போ இந்த வாட்டி யார் வீட்டுக்குமே போகல. அவங்கவுங்க நீங்களே போட்டுக்கோங்க இருப்பேன். என்னால் முடியல, எனக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு
ம்.
பட்டையே போட்டுக்கணும். போட்டால் போடுங்க, இல்லை காலையில் தான் என்ன சின்னதாக ஒன்று போட்டு விட்ருங்க. என்னால் வர முடியாது.
அவ்வளோதான்.
நான் கலர் போட்டு.
என் பொண்ணு இல்லாதனால எனக்கு இந்த கஷ்டம்.
பொங்கல் வர சொல்கிறது தானே?
அவளை எங்கக்கா டாக்டர் விட மாட்டேன்றாங்களாம். பெரிய சீனியர் ஸ்டாஃபுங்க எல்லாமே போயிட்டாங்களாம். சீனியர் எல்லாருமே போயிட்டாங்கம்மா. அப்புறம் நான் வந்துட்டேன்னா அங்கே எங்கள் பேஷண்ட்டை பார்க்கறதுக்கு யாரும் ஆள் கிடையாது அப்படின்றாக்கா அவ.
ஓ, ஹவுஸ் ஓனர் கோலம். This is பக்கத்து வீட்டு அக்கா கோலம். This is my கோலம். This is my கோலம். மகாக்காவா உங்களுக்கு தெரியுமா? கோலம் அருமை. ஏக்கா, எல்லாரும் நைட்ல கோலம் போடுறாங்க. This is my கோலம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எங்க வீட்டு கோலம். ஓகே, தொடப்ப தெரியுது. இங்கெல்லாம் வச்சு போட்டிருக்கேன். ஓகே, ஃபுல்லாக கழுவி இங்கெல்லாம் கோலம் போட்டு வச்சாச்சு. உள்ளே போகும்போது காட்டுறேன். இங்கே பக்கத்தில் போட்டுட்டு இருக்காங்க இப்போதான் கோலம். ஸோ ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணட்டும். இதோ இது ஒரு கோலம் சிம்பிளாக போட்டாச்சு.
ஓகே, எங்கள் வீட்டுக்குள்ளே போயிடலாம். ம், கோலம் போட்டாச்சு. அழகா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். ஓகே, கஷ்டப்பட்டு போட்டால் தான் லைவ் போட டைம் ஆகி போச்சு. இப்போ உள்ளே வந்துடலாம். அப்பாடா. ஐயோ ஏம்மா கேட்டை போட்டிடலாம். யாரும் கலைக்காமல் இருக்கணும். கஷ்டப்பட்டு இடுப்பு வலிக்க போட்டு யாராவது வந்து கலைச்சிட்டு போட்டு. மகா கோலை சூப்பரா. எந்த ஊர்? எங்கள் ஊர் திருவண்ணாமலைங்க. நல்லா இருக்கா கோலம்? கஷ்டப்பட்டு போட்டோம்பா, நான் ஒண்டியாக போட்டேன். அப்படியே நேராக உள்ள போயிடலாமா? தம்பி உச்சா போயிட்டான் பெட்ஷீட்டில், அதனால் பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி போட்டு வச்சிருக்கு. நான் பேசுறது கேட்குதா? யாராவது கொஞ்சம் சொல்லுங்கள். நான் பேசுறது கேட்குதா? கொஞ்சம் யாராவது சொல்லுங்கள். அப்படியா? Thank you. மாவு இருக்குது, பானை இருக்குது, குப்பையெல்லாம் இருக்குது. தம்பி தூங்குறான், குழந்தை தூங்கிட்டான், தெரியுதுங்களா? ஓகே, அவ்வளோதான். சரி, வெளியே போகலாம். மந்தார செடி ஓரத்தில் மாமன் நடத்துகிற படத்தில் மகா நான் காஞ்சிபுரம். நான் என்ன பண்ணிட்டேன் இப்போ அதுக்கு சொல்லுங்க, என்ன பண்ணிட்டோம்? ஃபேஸ் ரொம்ப டெரராக இருக்கா? அப்படியே சொல்கிறீங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு கோலம் போட்டுட்டு வந்து உட்காந்துருக்குறேன், பேச டெரராக இருக்குதுன்றீங்க. அப்படியே இருங்க.
நம்ம முகரக்கட்டை எப்பயுமே அப்படித்தான் இருக்கும். அது கொஞ்சம் லைட்டாக லிப்ஸ்டிக் போடல, அதனால அப்படித்தான் இருக்கும். ஓகே, நான் பேசுகிற வாய்ஸ் கேக்குதா? கொஞ்சம் யாராவது சொல்லுங்க. ஹாப்பி பொங்கலா? அங்கங்க ஹாப்பி பொங்கல். ஹாப்பியாக கொண்டாடுறவங்களுக்கு தான் ஹாப்பி பொங்கல். வாங்க நாகநாதன் அண்ணா. வாடாத ஃபேஸ் எங்க மகா ஃபேஸ். வாய்ஸ் கேக்குதா? அதனால தேடிட்டு இருக்கேன். கேக்குதா? லைவ்ல இருக்கிறவங்க டபுள் டச் பண்ணிக்கங்க. ஓகே, அவ்வளோதான். சும்மா லைட்டாக போய் டச் பண்ணிப்போம். ஐலைனர் வைக்கலையா இன்னைக்கு? ஆமாம், இந்த கோலம் போடணுமே, என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து. கோலமாவது போடணும். மேக்கப் போட ரெடி ஆயிடுச்சு. அப்பா நான் தூங்க போகிறேன். ஐயா, மேக்கப்லாம் இல்லை, ஒன்லி லிப்ஸ்டிக். கொஞ்சம் ஓட்டு தானே எவ்வளோ அழகாயிடுச்சு பாரு. வாவ், கை நைல் பாலிஷ் நல்லா இருக்கா பார்த்துக்கிடுங்க. அக்கா பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எனக்கு பொங்கல் கொண்டாடுற மைண்ட் தாட்லேயே இல்லைடா. என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான பொங்கல் வரவே இல்லை. எஸ்டிஆரே ஹாய், எப்படி இருக்கு? பரவாயில்லையா? சாப்பிட்டாச்சுடா. போயிட்டு கோலம் போடவே போனேன். குழந்தைக்கு ஊட்டிட்டு குழந்தைய படுக்க வச்சுட்டேன். நானும் சாப்பிட்டுட்டு அப்படியே வாசல்லாம் பெரிய கழுவி தள்ளிட்டு சாமி மட்டும் நாளைக்கு கும்பிடுவோம் அப்படின்னுட்டு கண்ணை பார்த்து சொல்லணும். பொங்கல் முடியட்டும். நீ இந்த ஜென்மத்துல சொல்ல மாட்டே போ.
லைவ்ல இருக்கிறவங்க டப் டச் பண்ணிக்கோங்க. டக் டக்குன்னு லைக் போட்டுக்கோங்க. வீடியோ கிளியரா இருக்கா? கொஞ்சம் யாராவது சொல்லுங்க. வீடியோ கிளியரா இருக்கா? நல்லா இருக்கா? அக்கா செல்லம் நீ போட்ட கொலை செம்ம அழகு, ரொம்ப அழகா இருக்கா? Thank you. இப்ப பரவாயில்ல அத்தாச்சி. Okay okay. ம். பார்த்துக்கோ, குழந்தைய பார்த்துக்கோ. சரியா? நம்ம குழந்தைங்களுக்காக தானே கஷ்டமே படுறோம். நல்லா இருந்துச்சா என் கோலம்? ம். என் லைஃப்ல ஒரு மனுஷனுக்கு எது வேணாலும் வரலாம். சந்தேகன்றது மட்டும் வரவே கூடாது. சரியா? நிம்மதி இல்லாத உட்காந்துட்டு இருக்கேன். என்ன சொல்றது? என்னதுங்க அது மூக்குக்கு மேலயா? என்ன பார்த்தா எப்படி தெரியுது சொல்லுங்க. அனைத்து வாய்ஸ் பிரேக் ஆகுதா? Voice Ramesh Kannan hello hi. சாப்பிட்டாச்சு. அக்கா ஃபேஸ் கலர் ரொம்ப ஓவரு ஆக்காத. நான் எங்கடா ஆக்குனேன்? ம். அது யூடியூப் சைட்ல வந்து ஒரு கலர் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்ச கலராக தெரியும். அதை மட்டும்தான் நான் பண்ணியிருக்கேன்.
எஸ்டிஆர், எஸ்டிஆர், கமெண்ட்டுக்கு கமெண்ட் பண்ற இடத்துல கோல்னு உனக்கு ஒரு ஆப்ஷன் காட்டுதா பாரு எனக்கு? கோல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டுதா? ஐயப்ப சாமி பேரை வச்சுட்டு பொங்கல் அதுவுமா ஏதோ வாங்கி கட்டிக்காத. கோல்னு ஒரு ஆப்ஷன் காட்டுதா எஸ்டிஆர்? எனக்கு இதுல காட்டுது. மேக்கப்பா? ஆதிசங்கரன், மைண்ட் your words. என் மூஞ்சில மேக்கப் லிப்ஸ்டிக் தவிர வேற என்ன இருக்குன்னு உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. என் கண்ணை பத்தியா? அழுது அழுது என் கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு. நீ என்னடான்னா வந்து மேக்கப்பான்னு கேட்குற. என் முகர கட்டையை பார்த்தா மேக்கப் மாதிரி தெரியுது? என் ஃபேஸ் பத்தியா? ஹாய் மகா, மனசே சரியில்லையா? வாங்க மாதிரி. ஹாப்பி பொங்கல்ங்க எல்லாருக்கும். ஆப்ஷன் உள்ற இருக்கு. இல்ல இல்ல இல்ல, நான் காமிக்கிறேன் இரு எப்படி இருக்குன்றது. இதோ பார், இந்த மாதிரி லைவ்ல இருக்கிறவங்க டபுள் டச் பண்ணிக்கோங்க. இருங்க.